அனைவருக்கும் வணக்கம். மதியம் ஒரு மணி இருக்கும். அந்த ஊரில் பஸ்ஸை விட்டு இறங்கும்போது சுல்லென்று வெயில் மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. சிலர் தலையில் கைக்குட்டை வைத்து கொண்டும் சிலர் வெயில் படாமல் இருக்க குடையை பிடித்து கொண்டும் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்தனர். இந்த ஊருக்கு வந்து நாற்பது வருஷம் இருக்கும் என்று நினைக்கிறேன். சிறு வயதில் தந்தையுடன் வரும்போது ஊரே காடாக இருந்தது. ஆனால் இப்போது நன்றாக டெவலப் ஆகிவிட்டது. அப்பாவுக்கு சித்தப்பாவின் மகள் இந்த ஊரில்தான் குடியிருப்பதாக சொல்ல அவர்களை பார்க்க தான் இப்போ இந்த ஊருக்கு இப்போ வந்திருக்கிறேன். ஓரளவுக்கு வசதியாக இருக்கிறார்கள் என்று கேள்வியும் பட்டேன். மகளுக்கு கல்யாணம் திடீரென கூடி வந்தது. ஏழையோ பணக்காரனோ சொந்த பந்தங்களை அழைத்து ஒரு விசேஷம் செய்தால்தான் சந்தோஷமாக இருக்கும் என்று அப்பாவின் வற்புறுத்தலால் பத்திரிகை வைக்க அவர்களை பார்க்க இப்போது செல்கிறேன். இப்போது அவர்களுக்கு என்னை நினைவில் இருக்கிறதோ இல்லையோ, சொந்த பந்தம் என்றால் கொஞ்சமாவது உறுத்து இருக்கும் என்ற நம்பிக்கை மட்டுமே என்னிடம் இருந்தது. மதியான நேரம் வீட்டுக்கு போகிறோம். ஒருவேளை சாப்பிடச் சொன்னா சரி அங்கேயே சாப்பிட்டு விடலாம், வயிறு பசிக்கத்தான் செய்கிறது. வெறுங்கையோடு எப்படி போவது? ஏதாவது மிட்டாய் கிட்டாய் கொஞ்சம் வாங்கிட்டு போகணும் என்று தோன்ற பக்கத்து கடையில் அரை கிலோ மிட்டாய் அரை கிலோ மிக்சர் என்று சொன்னேன். காசு கொடுப்பதற்காக பர்ஸை எடுக்கும்போது பின்னாலிருந்து யாரோ என்னுடைய முதுகை தொடுகின்ற உணர்வு ஏற்பட்டது. திரும்பி பார்த்தேன். எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் என் பின்னால் நின்றிருந்தாள். ஐயா, ஒரு நாலு ரூபாய் இருந்தா கொடுங்க, வயிறு ரொம்ப பசிக்குது, காலையிலிருந்து இன்னும் சாப்பிடவே இல்லை என்று கெஞ்சினாள். இந்த கிழவி எனக்கு இருக்கா? அது என்ன குறிப்பா நாலு ரூபா? கடையில் ஒரு சாப்பாடு ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஒருவேளை டீ குடிக்க கேட்குறானால் கூட பார்த்தா கூட பத்து ரூபாயா இருக்குமே. கடைக்காரன் போமா என்று அவளை விரட்டினான். அவளும் மெதுவாக அங்கிருந்து நகர்ந்தாள். வெயிலுக்கு இதமாக அருகிலிருந்த குளிர்பான கடையில் ஒரு சர்பத்தை குடித்துவிட்டு ஆண்டியப்பன் காலனிக்கு எந்த பஸ்ஸில் போகணும் என்று கடைக்காரரிடம் கேட்டேன். அப்படியே மேற்கு பக்கமாக போய் நில்லுங்க, சின்னூர் போகும் டவுன் பஸ்ஸு இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்து நிற்கும், அதில் தான் நீங்கள் போகணும், கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும் என்று கடைக்காரர் விவரம் கூறினார். கடைக்காரருக்கு நன்றி கூறிவிட்டு திரும்பும்போது மறுபடியும் அதே கிழவி கண்ணில் பட்டாள். ஐயா, ஒரு மூணு ரூபா கொடு சாமி, சாப்பிட போகணும் என்று என்னிடம் கேட்க எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. பத்து ரூபாய் நோட்டை எடுத்து அவரிடம் கொடுத்தேன். அதை வாங்கி கொண்டு அங்கே இருந்த ஒரு அழுக்கான சிமெண்ட் பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டு அந்த கிழவி மடியை அவிழ்த்து சில்லறையை எண்ணிக்கொண்டு இருந்தாள். என்ன நடக்கிறது என்று சுத்தமாக எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவளையே பார்த்து கொண்டிருக்கும் போதே பஸ் வெளியேறும் வாசலை நோக்கி நடந்தாள். அங்கே ஒரு இளைஞன் அந்த பக்கமாக திரும்பி பைக்கில் உட்கார்ந்தும் இருந்தான். கிழவி மெதுவாக அந்த பைக்கில் பின்பக்கம் ஏறி அமர்ந்ததும் வண்டி புறப்பட்டு விட்டது. பால்கோவா பால்கோவா என்று விற்று கொண்டிருந்த விற்று கொண்டு வந்தவன் நான் அந்த மூதாட்டியை வெகு நேரமாக கவனிப்பதை பார்த்துவிட்டு லேசான புன்னகையோடு, என்ன சாருக்கு வெளியூரா? இந்த கிழவிக்கு காசு கொடுத்தீங்களாக்கும்? அவளை பைக்கில் கூட்டிட்டு போகிறது வேறு யாரும் இல்லைங்க, அவ பெத்த மகன்தான். காலையில் ஆறு மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டு போயிடுவான். மத்தியானம் ஒரு மணிக்கு வருவான். அதுக்குள்ளே அந்த கிழவி பிச்சை எடுத்து நூறு ரூபாயை சேர்த்து அவனிடம் கொடுத்தால்தான் மத்தியானம் சாப்பாடே அவனுடைய அம்மாவுக்கு போடுவான். இல்லை என்றால் மத்தியானம் சோறு போடாமல் பட்டினி போட்டு விடுவான். மறுபடியும் சாயங்காலம் நான்கு மணிக்கு கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போயிடுவான். இரவு ஒன்பது மணிக்கு வந்து கூட்டிட்டு போயிடுவான் என்று அந்த பால்கோவா பையன் கூற, ச்சே என்ன மனுஷங்க, பெத்த தாயை பிச்சை எடுக்க வைத்து அதில் சோறு திங்கிறதுக்கு பண்ணி திங்கிற மலத்தை திங்கலாம் என்று நினைக்கும் போதே நெஞ்செல்லாம் எரிந்தது. சின்னூர் சின்னூர் வண்டி வந்தது. ஒரே ஓட்டமாக கூட்டத்தோடு கூட்டமாக ஓடிச் சென்று வண்டிக்குள் ஏறிவிட்டேன். இருபது நிமிடம்தான் ஆண்டியப்பன் காலனியும் வந்துவிட்டது. வீட்டை விசாரித்து கண்டுபிடித்து விட்டேன். ஓரளவுக்கு சுமாரான வீடு. வாசலில் பழைய கயிற்றுக்கட்டில் ஒன்றில் யாரோ படுத்திருந்தார்கள். உள்ளே டிவி ஓடும் சத்தமும் அதிகமாக இருக்க நானும் சத்தமாக கூப்பிட்டேன். என் தலையை பார்த்ததும் கணவனும் மனைவியுமாக எழுந்து வந்தார்கள். நான் என்னை அறிமுகம் செய்த பின்னும் அவர்கள் முகத்தில் அவ்வளவாக மகிழ்ச்சி எதுவுமே தெரியவில்லை. வேண்டா வெறுப்பாகவே உள்ளேயும் அழைத்தார்கள். பஸ்ஸில் வந்த களைப்பில் அவர்கள் உட்காரச் சொல்லாமலேயே நான் உட்கார்ந்து விட்டேன். பசி வேறு ஒரு பக்கம் வயிற்றை கிள்ளி கொண்டே இருந்தது. என்ன விஷயமா வந்தீங்க என்று அவன் கேட்க தொடங்கிய போது அவன் மனைவி, என்னங்க மணி நாலு என்று கைகளாலும் கண்களாலும் சைகையை காட்டினார். கொஞ்சம் இருங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தவன் கட்டிலில் இருந்தவரை தட்டி எழுப்பினான். அம்மா அம்மா எந்திரி. கட்டிலிருந்து களைப்போடு எழுந்த அந்த உருவத்தை நான் பார்த்தேன். கொஞ்சமல்ல, ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது. பஸ் ஸ்டாண்டில் பார்த்த அதே பிச்சைக்காரி. என்னுடைய மனம் அமைதி அடையாமல் மீண்டும் ஒருமுறை அவளை பார்ப்பதற்குள் அவளை ஏற்றிக்கொண்டு வண்டியும் புறப்பட்டு விட்டது. இவன்தான் அந்த தாயின் மகனா? அவன் எதிரில் இருந்தால் செருப்பால் அடிக்க வேண்டும் என்று மனதுக்குள் ஏதேதோ தோன்றியது. என் தந்தையின் சித்தப்பாவின் மகள்தான் இவனின் தாய் என்றால் எனக்கு அவர் அத்தை முறையாயிற்றே. ச்சே, இந்த வீட்டில் தண்ணீர் குடித்தால் கூட பாவம். அவன் திரும்ப வருவதற்குள் அந்த பெண்ணிடம் போயிட்டு வருகிறேன் என்று மட்டும் சொல்லிவிட்டு இவர்களுக்கு பத்திரிகை வைத்து இவர்கள் தன் மகளை வாழ்த்த வேண்டிய அவசியமே இல்லை என்று நினைத்தும் கொண்டேன். பத்திரிகையும் தராமல் அவளினுடைய பதிலையும் நான் எதிர்பாராமல் விறுவிறுவென்று நடந்து பஸ்ஸை பிடித்து மீண்டும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அத்தையை நான் தேடினேன். வழக்கம் போல யாரிடமோ கையேந்தி பிச்சை கேட்டிருந்தாள் என்னுடைய அத்தை. என் கண்ணில் நீர் வழிய மெதுவாக அவளிடம் சென்று நான் யார் என்பதை அவளிடம் சொன்னேன். ஒரு நிமிடம் சந்தோஷப்பட்டாள். என்னை முத்தமிட்டவள் அவள் கண்களில் வடியும் கண்ணீரையும் துடைத்தும் கொண்டாள். கையை ஆதரவாக பிடித்து கொண்டு, என்னோட ஊருக்கு வந்துறியா அத்தை, உன் கடைசி காலம் வரை உன்னை எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னேன். உழைக்க தெரியாத ஒரு சோம்பேறிக்கு வாக்கப்பட்டு உடல் சுகத்தை அவனுக்கு நான் பிச்சை போட்டு வந்தேன். தெரிந்த வேலைகளை எல்லாம் செய்து அவனுக்கு சோறும் பிச்சை போட்டேன். குடிகார பயலுக்கு நல்ல குணவதியான பொண்டாட்டி அப்படின்னு ஊரார பேச்சை அவனுக்கு பிச்சையாக போட்டேன். குடித்துவிட்டு இரவில் வந்து அடிப்பதற்கு என் முதுகையும் கெட்ட வார்த்தையால் திட்டுவதற்கு என் காதையும் பிச்சை போட்டேன். அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்தான், அவனுக்கும் தாய்ப்பாலை பிச்சை போட்டேன். பள்ளிக்கூடம் போக வச்சு படிப்பையும் பிச்சை போட்டேன். உடம்பில் தெம்பு இருக்கிற வர ஓடியாடி உழைச்சி சம்பாதிச்சு அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் பிள்ளைகளுக்கும் சேர்த்தே பிச்சையை போட்டேன். இப்போ என்னால் வேலை செய்ய முடியலை. பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்க விட்டுருக்கான். இப்போதும் பிச்சை எடுத்து அவனுக்கு தான் அதை பிச்சை போடுறேன். பிச்சை எடுப்பவ தான் பிச்சைக்காரியா என்ன? நான் பிச்சை போடுற பிச்சைக்காரி. இப்படியே சாகும் வர பிச்சை போட்டு விட்டு நான் போயிடுவேன் என்றார். தான் செத்ததுக்கு அப்புறம் கூட இவன்கிட்ட கொல்லி பிச்சை கூட எடுக்கக்கூடாதுன்னு தான் என் உடலை தானம் பண்ணிட்டேன். என் உடம்பை தானம் கொடுத்து படிக்கிற பிள்ளைகளுக்கு பிச்சை போட்டுட்டேன் என்று அத்தை சொல்லி முடிக்கும்போது என் கண்ணில் கண்ணீர் வடிந்தது. அடி வாங்க வாங்க மனம் இரும்பை போல எவ்வளவு உறுதியாகி விடுகிறது. இனி நாம் என்ன சொன்னாலும் என்னுடன் வரமாட்டாள் என்று எனக்கு தெளிவாக புரிந்துவிட்டது. அவள் கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்துவிட்டு பஸ்ஸில் ஏறியும் விட்டேன். யாரையோ கும்பிட்டு காசு கேட்டு கொண்டிருக்கும் அத்தையை திரும்பி பார்த்தேன். இப்போது என் பார்வைக்கு அத்தை கோடீஸ்வரியாக தெரிந்தார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.